بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا ما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஹஜ்ஜுடைய விவகாரங்கள் என்றும் அடுத்த அமர்வு அல்லது ஏழாவது அமர்வு ஹுக்முல் இக்திசால் லில் முஹ்ரிம், முஹ்ரிமான் ஒருத்தர் குளிப்பதனுடைய சட்டம் என்ன என்பது சம்பந்தமாக, இஹ்ராம் அணிந்த ஒருத்தர் குளிப்பது அனுமதிக்கப்பட்டுள்ளனவா இல்லையா என்பது சம்பந்தமாக, அதாவது பொதுவாக முஹ்ரிம் இன்பங்களை அல்ல தரஃபு சுகபோகங்களை அனுபவிப்பது தடை செய்யப்பட்டுள்ளது. உதாரணமாக தக்லீமில் அலாஃபிர் வகைரிஹி, நகங்களை களைவது, முடி வெட்டுவது போன்றவைகள் தடை செய்யப்பட்டுள்ளது. ஆனால் ஹலஜூசுல் முஹ்ரிம யக்தஸில மின் அஜில் நலாஃபா, தூய்மைக்காக துப்புரவுக்காக முஹ்ரிமானவருக்கு குளிப்பது ஜாயிஸாகுமா என்ற கேள்விக்கு பதிலாக ஆம், அல் முஹ்ரிம் யஜூஸ் லஹு யக்தஸில மின் அஜில் நலாஃபா, தூய்மைக்காக வேண்டி ஒரு முஹ்ரிமான ஒருத்தர் குளிப்பது ஜாயிஸாகும், மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னஹு யக்தஸில வஹுவ முஹ்ரிமுன், நபிகளார் முஹ்ரிமா இருக்கும் நிலையில் இஹ்ராம் அணிந்தவர்களாக இருக்கும் நிலையில் குளித்தார்கள் என்ற செய்தி புகாரியிலே கிதாப் ஜஸா உஸ் சைத் என்ற அத்தியாயத்திலே பாபுல் இக்திசால் முஹ்ரிம், முஹ்ரிமானவர் குளித்துக் கொள்ளல் என்ற பாடத்திலே வந்திருக்கிறது. முஸ்லிமிலே கிதாபுல் ஹஜ், ஹஜ் என்ற அத்தியாயத்திலே ஜவாசு குஸ்லுல் முஹ்ரிமி பதனஹு வரஅசஹு, முஹ்ரிமான ஒருத்தர் தலையை மேனியை கழுகுவது ஜாயிஸாகும் என்ற தலைப்பின் கீழ் இமாம் முஸ்லிம் அவர்கள் முஸ்லிமிலே கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆகவே கணியத்துக்குரிய சகோதரர்களே, ஒரு முஹ்ரிமை பொறுத்தவரையில் அவருக்கு ஆடை இஹ்ராம் ஆடையை மாற்றுவது, அணிந்திருக்கின்ற ஆடையை விட தூய்மையான ஆடையின்பால் ஆடையை மாற்றுவது மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல அவர் சுகபோகங்களை அனுபவிப்பதும் ஜாயிஸாகும். பிஸ்திமால் முகையிஃபாத், குளிர் சாதன பெட்டிகளை புழங்குவது கொண்டு பாவிக்கிறதில் எந்த தவறும் கிடையாது. அதுபோன்ற ஓய்வெடுக்கக்கூடிய ஃபேன் போன்றவற்றை கொண்டும் ஓய்வு பெறுவதிலே மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. கணியத்துக்குரிய சகோதரர்களே, அந்த வகையிலே குறிப்பிடப்பட்ட சில சுகபோகங்களை அனுபவிப்பது முஹ்ரிமானவனுக்கு ஜாயிஸாக குளிப்பது, குளிப்பது, முகையிஃபாத் போன்ற குளிர் சாதன பெட்டியை புழங்குவது, ஃபேன் போன்றவற்றை புழங்குவது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. வல்லாஹு ஆலம் பிஸ்ஸவாப்.